எனது அருமை சப்ஸ்கிரைபர் சொந்தங்களுக்கு வணக்கம். நேற்றிரவு நான் போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸ்பெசிஃபிக்கலி மார்னிங் போட்ட வீடியோவில் ஒரு கிராமுக்கு 60 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று ஜூலை 9 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 60 ரூபாய் குறைந்து 9000க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு சவரன் 72,000 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மத்தியில் நாளை ஜூலை 10 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ரிசீவ் ஆகும். நாளுக்கு நாள் தங்கம் விலை ஏறிக்கிட்டே வருது. 7000 வருமா, இல்லை 8000 வருமா, இல்லை அட்லீஸ்ட் 8500 வந்துடாதான்னு வந்து நிறைய பேர் நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சுச்சுவேஷன் அண்ட் சூழ்நிலை அந்த மாதிரி தான் இருக்குது. தங்கம் கொஞ்சம் கிராஜுவலாகவே இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்படிலாம் போனால் எப்படி சேவ் பண்ணுறது, எப்படி நம்ம நகை சேர்க்கறதுன்ற போன்ற குழப்பங்கள் இருக்கும். ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. இப்போ உங்களுக்கு வந்து இவ்வளோ தான் வருமானம் இருக்குது, இவ்வளோ தான் சேவ் பண்ண முடியும்னா அதுக்கு என்ன சேவ் பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. அதுக்காக லைஃப்பை வந்து வாழாமல் அதையும் நினச்சி நினச்சி ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதுக்குன்னு சேவும் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. என்ன முடியுமோ நம்மளுக்கு, என்ன நம்மளுடைய ஹாப்பினஸ் தாண்டி என்ன நம்மளால் வந்து சேவ் பண்ண முடியுமோ அதை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. ஹாப்பினஸை நம்ம எல்லாத்தையுமே குறைச்சிட்டு தான் நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. அப்போது எதுக்கு சேவ் பண்ணுறது, எதுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்கள் ஒன்று இருக்குது, அதை வந்து உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதில் வந்து உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் நீங்கள் செலவு பண்ணலாம். அது வந்து எந்த வகையிலுமே தப்பு கிடையாது. அப்படி இல்லை நான் வந்து ஷோ கேஸ் பண்ணுறதுக்காக இல்லை ஷோ ஆஃப் பண்ணுறதுக்காக ஒரு விஷயத்த நான் செய்கிறேன், எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் மற்றவங்களுக்கு நான் காட்டிக்கிறதுக்காக நான் அதை செய்கிறேன்னு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமே அது வேஸ்ட் ஆஃப் மணி தான். இந்த ரெண்டு வித்தியாசத்தை நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கிட்டு என்ன சேவ் பண்ண முடியுமோ அதை சேவ் பண்ணுங்கள். இல்லை எதுவுமே முடியல, இவ்வளோ தான் முடியுது, இவ்வளோ கம்மியாக தான் முடியுதுன்னா அதை மட்டும் சேவ் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரீயாக விடுங்க. ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி ஸ்ட்ரெஸ் ஏற்றிக்காதீங்க. அண்ட் கோல்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லாங் டைமில் லாங் பீரியடில் வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான் நல்ல ரிட்டர்ன்ஸே கொடுக்கும். அதில் எந்த ஆட்சேபனையுமே கிடையாது. ஸோ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே என்னுடைய ஒரு பர்சனல் அட்வைஸ் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைனா you can ignore, not an issue. And friends, இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் ஒரு சிறு ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய லெவலில் ஏற்றம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு சிறு ஏற்றமான ஒரு 10 ரூபாய் முதல் ஒரு 35-40 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் 8:30 9 o'clock கொடுக்குறேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு மறக்காம என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் டே பை டே நம்மளுடைய YouTube channel subscribers and Instagram followers வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. Instagram followers and YouTube subscribers அதிகமாக ஆக எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அதிகமாகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாள் நான் கொடுக்குற ப்ரொடக்ஷனுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த கோல்டு ரேட் ஃபிக்ஸ் ஆகுது ஒரு எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணுற மாதிரி ரிசல்ட் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ் எனக்கு இருக்குது. But that's okay. So என்னை நம்பி வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ஃபாலோவர்ஸ்க்குமே நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு அக்யூரேட்டான இன்ஃபர்மேஷன் தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நான் நம்புகிறேன். அது நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நான் ஆல்ரெடி சொன்னது போல் நம்மளுடைய புது கோல்டு ரேட் ப்ரிடிக்ஷன் அதற்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் அதை ஃபாலோ பண்ணலைன்னா மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.